அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் குறிப்பிடும் 12 ராசிகளும் நவ கிரகங்களின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் கும்பம் ராசி 11வது ராசியாக இருக்குது. இந்த ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களின் நீதி தேவனும் ஆயுள் காரணமாகிய சனி பகவான் இருக்கார். இந்த கும்ப ராசியில் தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பிற நன்மையான பயன்கள் பெறவும் முருகப்பெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளில் மகரம் மற்றும் கும்ப ராசி சனி பகவானின் ராசி. எனவே இந்த ராசிக்காரர்கள் சனி கிரக பயிற்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தருவதில்லை. கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ஒரு ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்கள். எடுத்துக்கொண்ட செயல்களை வெற்றி பெறும் வரை அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. கும்பராசியினர் வாழ்க்கையில செல்வ நிலை உயர்வும் அதிர்ஷ்டங்களை பெறவும் நீங்க என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசியில பிறந்தவர்கள் செல்வ செழிப்பு மிக்கவர்களாக இருக்க அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடைய சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சனி பகவான் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்பட உதவும். மேலும் சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. கும்பராசிகள் விரதம் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது சிறந்த ஒரு பலன்களை கொடுக்கும். வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். ஏழ்மையான நிலையில இருப்பவர்களுக்கு கோவில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களை போக்கும். பொய் பேசுவதை தவிர்க்க வேணும். இதனால நீதி தேவனாகிய சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நீங்கள் முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில இடங்களில் சுறுசுறுப்பாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடுமாற்றமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய தொழிலில் தைரியத்தோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு குதூகுலம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உங்களுக்கு உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை மதிப்பு மரியாதை கொண்டு வரக்கூடியதாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க பெறக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. இந்த காலகட்டம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்வதற்கு தகுந்த ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பெருமையும் உங்களுக்கு சிறப்பும் உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறையோடு நீங்கள் பாடுபட வேணும். கலைத்துறையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து சிறப்பு அடையக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இறங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் சிறப்பும் பெருமையும் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 6ல் இருப்பதால் தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக நீங்கள் சமாளிப்பீங்க. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை சாமர்த்தியமாக நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக அழிப்பை பார்க்காமல் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக கெட்டிக்காரித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் குச்சனூர் சனி பகவானை வழிபட்டு வருவதும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சனி, ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடியதாகும். தனிப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு வேகம் எடுக்கக்கூடியதாகும். கண்மூடித்தனமாக எதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி உங்களுக்கு சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடன் செய்ய நேரிடலாம். சக ஊழியர்களுடன் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடியதாகும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகும். ஒற்றுமை மேலோங்கக்கூடியதாகும். பெண்கள் எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் மிகுந்த உகந்த ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பலன் பெறுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகளை கிடைக்க பாடுபட்டு படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகக்கூடியதாகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக, தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அரசு வகை ஆதாயம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகளுக்கு மேல் எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்து நீங்க கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முக்கிய காரியங்களில் எறும்பை ஒத்த சுறுசுறுப்புடன் நீங்கள் செயல்படுவீங்க. புது தெம்பு உற்சாகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகன வசதிகள் மேம்படலாம். சிலருக்கு அதிகார பதவியும் அமைச்சர் போன்ற புதிய பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். புதிய வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீட்டில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும். வங்கி கணக்குகளில் ரொக்க இருப்பு கூடக்கூடியதாகும். இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடும். குடும்ப உறவினர்கள் பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகும். தன சேர்க்கை உண்டு. பணிபுரியும் பெண்கள் பணி சுமை குறைவால மன மகிழ்ச்சி ஏற்படலாம். மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகும். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். அரசு பதவியில உள்ளவர்கள் வேண்டியவர்களால் அவர்களால் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண விஷயத்தை பொறுத்தவரை வரவு அதிகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக வராது கடன் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகலாம். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உங்களுடைய உபகரணங்கள் தடைப்படாது. தொழில் தொடர்பாக எடுத்த புதிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய கடின உழைப்பு தேவைப்படும். புதிய பெண்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்பட்டு மகிழ்ச்சி உண்டாகலாம். புதிய உயர்தரமான வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் தேவையான பண உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நடராஜ பெருமானை வணங்கி வர நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே.